Hi friends, welcome back to my channel Tirunelveli to Chennai. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அப்பா இறந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தை அமாவாசைனால் அப்பாவுக்கு வந்து படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா ஊரில் தான், ஊரில் இல்லை இல்லையா, இங்கே தான் என் கூட இருந்தாங்க. இப்போ ரெண்டாவது பாப்பா பிறக்கிறதுனால சரி இன்றைக்கி ஏதோ மனசு கேட்கல, ரெண்டு நாளாகவே தை அமாவாசைக்கு படையல் போடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் நானே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் கடகடன்னு. ஃபஸ்ட்டு அப்பா ஃபோட்டோவுக்கு பொட்டு வச்சுட்டு வீட்டில் இருந்த பூவை கட்டி சும்மா மாலை மாதிரி போட்டுட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி படையலுக்கெலாம் என்ன செஞ்சேன்னா, வாழைக்காய் கண்டிப்பாக செய்யணும் இல்லையா, அதனால வாழைக்காய் வறுத்து வச்சுட்டேன். பருப்பு வடை செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா செஞ்சுருந்தேன். அம்மா வந்து பீன்ஸ் பொரியல் செஞ்சாங்க. அப்புறம் வந்துட்டு முட்டை ரசம் வச்சுருந்தேன். அப்பளம் நான் அப்பளம் வறுத்துக்கிட்டேன். அப்புறம் சாப்பாடு, சாம்பார். இந்த சாம்பாரோட ரெசிபி வந்து நம்ம சேனலில் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள், டேஸ்டியாகவே இருக்கும். உண்மையில் அப்பா ஆயிரம் பேர் இருந்தாலும் அப்பா இல்லைன்னா நம்ம அனாதை ஆகிடுவோம், அவ்வளோதான். அவரோட காலம் முடிஞ்சு போச்சு. என் அப்பா என்னை விட்டு போய் பத்து வருஷம் ஆயிட்டு. ஆனால் என் அவர் இல்லாதப்போவே ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பாட்டுக்கே. என் கணவர் வந்ததுனால தான் இப்போ நாங்கள் ஓரளவு நல்லா இருக்கோம். அது எல்லாமே எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் தான், வேறு எதுவுமே கிடையாது. எவ்வளோ பேர் இருந்தாலும் யாருமே வரமாட்டாங்க சொந்தக்காரங்க. அப்பா மட்டும்தான் நமக்கு. அவர் இல்லாதமா வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அம்மாவும் அப்படியே தான் என்கிட்ட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஊரில் தோட்டத்தை பார்த்துட்டு அங்கே இருப்பாங்க. அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அவரோட வலி தெரியும். இருக்கும்போது யாருமே கண்டுக்கிறது இல்லை, ஆனால் இல்லாதப்போ தான் அவர் பல வலிகளை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாரு. அம்மா வந்து விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி போ போட்டுட்டு கற்பூரம் மட்டும் காட்டினாங்க. இன்றைக்கி தை அமாவாசை இப்படி தான் போச்சு. எல்லாமே ரெடி பண்ண நான் தான் ரெடி பண்ணேன். பால் பாயாசம் கொஞ்சம் வச்சுருந்தேன். அப்பா நான்வெஜ் தான் சாப்பிடுவார். ஆனால் இவ்வளோ நாளாக நான் படைச்சதே இல்லை. இன்றைக்கி தான் எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு வந்துட்டு சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே ஒரு அக்கா வருவாங்க, அவங்களும் சொன்னாங்க, அமாவாசை அன்றைக்கும் நீ அப்பாவுக்கு படையல் போடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதனால தான் நானே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். குட்டி பையன் தூங்கிட்டு இருந்தான். பாப்பா வேறு ஸ்கூலுக்கு போயிட்டா. அவள் கரெக்டாக ரெண்டு மணிக்கு தான் வந்திருந்தா. அவங்க அப்பா ரெண்டு மணிக்கு டியூட்டி முடிஞ்சு வரும்போது கூட்டிகிட்டு வந்தார். அம்மா அப்புறம் வந்துட்டு சாப்பாடெல்லாம் படைச்சதுக்கப்புறமா போய் காக்கா வச்சுட்டு வந்தாங்க, தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு. இப்போ வந்துட்டு பாப்பா என்றைக்குமே சாப்பிட மாட்டா இந்த சாப்பாடை. ஆனால் இன்றைக்கி அவள் சாமி கும்பிட்டதுலேருந்தே இலைய பார்த்துட்டே இருந்தாள். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி அப்புறமா அவளே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பா தான். அவர் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறோம். ஏன்னா ஒரு மனுஷர் இருக்கிற இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது.